Hi hello cute dude my dears, first of all good morning. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? பாருங்கள், சூரியனுக்கு பார்த்து ஒரு சலாம் போட்டுக்கொள்ளுங்க எல்லாம். இன்றைக்கி நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், அழகிய கிராமத்தின் விடிய காலையில் வயல்வெளி வியூ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு குட் மார்னிங் நான் மட்டும் சொல்லலை, மயிலக்கா குயிலக்கா இன்னும் நிறைய குருவிகள் சிட்டுக்குருவி எல்லாம் சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் எல்லாருடைய குட் மார்னிங்கையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க கியூட் ப்ளீஸ். ஓகேவா? வந்து பாருங்க, அழகிய வயல் மகளுக்கு பட்டாடை உடுத்தியது போல் பனித்துளியால் சேலை நெய்து மூடப்பட்டிருக்கும் காட்சியை பாருங்கள். பச்சை பசேல் என்ற அவள் உருவம் கண்ணாடி சேலையால் மூடியது போல் இப்போ காட்சி தருது. அதை அப்படியே வெறும் கண்ணாடி சேலை மட்டும் இருக்கக்கூடாதுன்னு சூரிய பகவான் என்ன செய்கிறார், தன் கதிர்களால் அப்படியே மினுங்கி மினுங்கி அதுக்கு வர்ணங்கள் கொடுத்துக்கிற காட்சி இருக்குது. ஆஹா, சொல்லில் அடங்காதது, சொல்லில் அடங்காதது. அனுபவிக்கும் போது ஆஹா எவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்குது தெரியுமா? இந்த அழகான குயில் மயில் குருவிகளுடைய சத்தம், மற்றது எல்லா எல்லா பறவைகள் விலங்குகள் ஊர்வன எல்லாம் சத்தம் போட்டுட்ருக்கும். சரி, அழகாக இருக்குது இந்த காட்சி. சத் பார்த்தீங்களா, யாருக்கெல்லாம் இப்படி ஒரு விடிய காலையில் ஒரு வயல் வெளியில் வியூ பார்க்குறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். காய்ஸ், இந்த பாருங்கள், இது மொழிமுறிச்சான் அப்படின்ற ஒரு செடி. மிக அழகான பூவை பூக்கும். அது ஒரு நாவல் கலர் மாதிரி இருக்கும், வெள்ளை கலர் மாதிரி இருக்கும், பஞ்சு மாதிரி பறக்கும். இது எருக்கம் எருக்கம் இது. வா, இங்கே பாருங்களே, இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி ஒரு பட்டை மரத்தில் எவ்வளோ அழகான வேலைப்பாடுகளோட தன்னுடைய அவ்வளோ பெரிய உழைப்பை கொடுத்து இந்த சிலந்தி தன்னுடைய வலையை பின்னிருக்கு. அதுவும் ஒரே நாளில் காய்ஸ், ஒரு இரவில் இவ்வளோத்தையும் பின்னிருக்குது. சுறுசுறுப்பான இந்த சிலந்திக்கு உண்மையிலே நம்ம ஒரு சல்யூட் பண்ணணும். நாங்கள் மட்டும்தான் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோன்னு சோர்ந்து போய் நிற்காதீங்க, உத்வேகமாயிருங்க. பாருங்கள், சிலந்தியே எவ்வளோ அழகான ஒரு தன்னுடைய வலையை பின்னி இருக்குதுன்னு சொன்னால் உங்களால் ஒரு இரவுலையே உங்களால் என்னென்ன எல்லாம் செய்திட முடியும். ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள யோசிச்சுக்கோங்க. இது தொட்டாச்சி நீங்கி போல தொட்டாச்சி நீங்கிறாளே அப்படின்ற மாதிரி தொட்டாபடி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது உன்னிப்பூ வகை வகையாக இருக்கும். ஓகே கேஸ், வீடியோ முடிய போது. Bye, see you next video. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.